Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் தான் பெருசாக இருக்கும், ஆனால் ஆன்சர் வந்து ரொம்பவே ஈஸி தான். ஓகே, ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ, உதவியாளர்கள்னா ஏ, எழுத்தர்கள்னா சி, மேலாளர்கள்னா எம் மற்றும் நிர்வாகிகள்னா இ ஆகிய நான்கு பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். அப்புறம் ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே பத்தாயிரம். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? பத்தாயிரம். அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது ஏ. ஏனா உதவியாளர்கள், உதவியாளர்களுக்கு சேலரி பத்தாயிரம். அப்புறம் ரெண்டாவது இருக்கக்கூடியது இருபத்தஞ்சாயிரம். அப்போ ரெண்டாவது இருக்கக்கூடியது சி. சினா வந்து எழுத்தர்கள், எழுத்தர்களுக்கு சேலரி இருபத்தஞ்சாயிரம். அப்புறம் மூணாவது இருக்கக்கூடியது ஐம்பதாயிரம். இங்க மூணாவது என்னது இருக்கு? எம். எம்னா என்னன்னா மேலாளர்கள், மேலாளர்களுக்கு ஐம்பதாயிரம் சேலரி மற்றும் ஒரு லட்சம் ஆகும். ஒரு லட்சம் வந்து நாலாவது இருக்கக்கூடியது. அப்போ நாலாவது இருக்கக்கூடியது என்னது? இ. ஈனா என்னன்னா நிர்வாகிகள். அப்ப நிர்வாகிகளுக்கு சேலரி ஒரு லட்சம். ஓகேங்களா? அப்புறம் A one, A two, A three, A four மற்றும் ஏ ஃபைவ் ஆகியோர் உதவியாளர்கள். அப்போ உதவியாளர்கள் ஐந்து பேர் இருக்காங்க. அப்புறம் C one, C two, C three, C four ஆகியோர் எழுத்தர்கள். அப்ப எழுத்தர்கள் வந்து நாலு பேர். அப்புறம் M one, M two, M three ஆகியோர்கள் மேலாளர்கள். அப்போ மேலாளர்கள் மூணு பேர். ஓகே, மற்றும் இ ஒன், இ டூ ஆகியோர் நிர்வாகிகள் ஆவர். அப்ப நிர்வாகிகள் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? இனி எக்ஸ் ரிலேஷன் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில், அதாவது எக்ஸ்னா என்னன்னா ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம். அப்ப எக்ஸ்னா என்னது? ஊதியம். ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். எக்ஸ் is equal to ஊதியம் என்ன கொடுத்துருக்காங்க? பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். பத்தாயிரம். சரிங்களா? இங்க நீங்க கமா போட்டுறாதுங்க. ஓகேங்களா? அந்த கமாவுக்கும் இந்த கமாவுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாது. அடுத்த இருபத்தஞ்சாயிரம். ஓகே, அப்புறம் ஐம்பதாயிரம், அப்புறம் ஒரு லட்சம். சரிங்களா? எழுதிட்டோம். இனி அடுத்த பாருங்க, ஒய். அப்போ ஒய்னா என்னது? பணியாளர்கள். எக்ஸ்னா ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம். அப்போ ஒய்னா என்னது? பணியாளர்கள். அப்போ ஒய் is equal to பணியாளர்கள் எழுதிடலாமா? ஏ ஒன்ல இருந்து ஏ ஃபைவ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். எழுதிக்கலாம். ஏ ஒன், அடுத்த ஏ டூ, அப்புறம் ஏ த்ரீ, அப்புறம் ஏ ஃபோர், அப்புறம் ஏ ஃபைவ், இதுக்கு பிறகு சி. சரிங்களா? சி ஒன்ல இருந்து சி ஃபோர் வரைக்கும் எழுதிக்கணும். எழுதிக்கலாம். சி ஒன், அடுத்த சி டூ, சி த்ரீ, அப்புறம் சி ஃபோர், அப்புறம் எம் ஒன்ல இருந்து எம் த்ரீ வரைக்கும் எழுதிக்கலாம். M one comma M two comma M three. Okay, இதுக்கு பிறகு இ ஒன்ல இருந்து E two, E one comma E two. ஓகேங்களா? இப்போ ஒய்யும் நம்ம எழுதிட்டோம். இதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணுமா?
எனில் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புகுறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக. இங்க நம்ம ரெண்டு விஷயம் கண்டுபிடிக்கணும். ஒன்று வரிசை ஜோடி, இன்னொன்று அம்புகுறி படம். அப்போ ஃபர்ஸ்ட் வரிசை ஜோடி அது கண்டுபிடிக்கலாம். வரிசை ஜோடிகளின் கணம் கண்டுபிடிக்கலாம். ஓகே, அதாவது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் கமா ஒய் இந்த ஃபார்மெட்ல எழுதுவோம். ஃபர்ஸ்ட் உள்ளது எக்ஸா இருக்கணும், செகண்ட் உள்ளது ஒய்யா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்கக்கூடியது யாரெல்லாம்? ஏ ஒன்ல இருந்து ஏ ஃபைவ் வரைக்கும். அப்போ எழுதிக்கலாம் ஆர் is equal to பத்தாயிரம். ஃபர்ஸ்ட் பத்தாயிரம், ஏன்னா எக்ஸோட மதிப்பை தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். பத்தாயிரம் கமா ஏ ஒன் இந்த மாதிரி எழுதிக்கணும். கமா அடுத்து திரும்பவும் பத்தாயிரம் கமா ஏ டூ, அடுத்த பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, அப்புறவு பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், அடுத்த பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ். இவ்வளவு. இதுக்கு பிறகு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வாங்கக்கூடியவங்க சி ஒன்ல இருந்து சி ஃபோர் வரைக்கும் எழுதிக்கலாம். இருபத்தையாயிரம் கமா சி ஒன், அடுத்த இருபத்தி ஐயாயிரம் கமா சி டூ, அடுத்த இருபத்தி ஐயாயிரம் கமா சி த்ரீ, அப்புறவு இருபத்தி ஐயாயிரம் கமா சி ஃபோர். ஓகேங்களா? அப்புறவு ஐம்பதாயிரம் சேலரி வாங்கக்கூடியவங்க எம் ஒன்ல இருந்து எம் த்ரீ வரைக்கும் எழுதிக்கலாம். ஐம்பதாயிரம் ஊதியத்தை தான் முதல்ல எழுதிக்கணும். அதுக்கு பிறகு எம் ஒன், நெக்ஸ்ட்டு ஐம்பதாயிரம் கமா எம் டூ, அப்புறம் ஐம்பதாயிரம் கமா எம் த்ரீ. ஓகே, அப்புறம் ஒரு லட்சம் சேலரி வாங்கக்கூடியவங்க இ ஒன் இ டூ எழுதிக்கலாமா? ஒரு லட்சம் கமா இ ஒன், அப்புறம் ஒரு லட்சம் கமா இ டூ. இவ்வளோதான். இப்போ நம்ம வரிசை ஜோடிகளின் கணம் எழுதிட்டோம். இதுக்கு பிறகு அம்புகுறி படம் வரையலாம். ஓகே, எக்ஸ் எக்ஸ்னா என்னன்னா ஊதியம். நம்ம அங்க ஊதியம் எழுதியிருக்கோம், அதை அப்படியே வரிசை எடுத்து எழுதிருங்க. அதுக்கு பிறகு ஒய், ஒய்னா என்னன்னா பணியாளர்கள், ஒய்யும் எழுதியிருக்கோம், அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? இப்போ பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வாங்கக்கூடியவங்க யாரெல்லாம்? ஏ ஒன்னும் ஏ டூவும் ஏ த்ரீயும் ஏ ஃபோரும் ஏ ஃபைவும். இனி அம்புகுறி வரைஞ்சிருங்க. சரிங்களா? இந்த மாதிரி நடுவில் தான் நீங்கள் அம்புகுறி வரையணும். ஓகே, அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் சேலரி வாங்கக்கூடியவங்க C one C two C three C four அம்புகுறி வரைஞ்சிடலாம். அப்புறம் ஐம்பதாயிரம் சேலரி வாங்கக்கூடியவங்க M one M two M three. Okay, அம்புகுறி வரைஞ்சிடலாம். அப்புறம் ஒரு லட்சம் ரூபாய் சேலரி வாங்கக்கூடியவங்க இ ஒன் இ டூ. ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இதுதான் இந்த பயிற்சியில் கடைசி கணக்கு. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஓகேங்களா?